சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்காக ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல், அதனை குறித்த செய்தியை தான் தற்பொழுது காண இருக்கிறோம். இந்த ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் ஆகஸ்ட் 11 வெளியிடப்பட்டு அதற்கான தேர்வு உங்களுக்கு நவம்பர் 1, 2ன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த தேர்வும் மாற்றி அமைக்கப்பட்டு தற்பொழுது ஆன்லைன் விண்ணப்பம் தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏற்கனவே 2023 நடைபெற்ற தேர்விற்கு என்ன சிலபஸ் கொடுத்துருந்தாங்களோ ஸோ அதை தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த சிலபஸை புதுசாக அவங்க வெப்சைட்டில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சாம்பிள் டெஸ்ட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த சாம்பிள் டெஸ்டானது 2023 நடைபெற்ற வினாவை உங்களுக்கு சாம்பிளாக கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் 2023 நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும். நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த டெட் எக்ஸாமிற்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்யணும், ஸ்டடி மெட்டீரியல் 40,000 வினாக்களை உள்ளடக்கிய question bank, previous year questions, test batch August 25 உங்களுக்கு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் கிளாஸ் எல்லாமே உங்களுக்கு வழங்கப்பட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த சிலபஸை ஃபாலோ பண்ணி தான் நம்ம உங்களுக்கு ப்ராசஸ் ஆனது பண்ணி கொடுக்குறோம். நம்மளுடைய அனைத்து தகவல்களையும் ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், கொஸ்டின் பேங்காக இருக்கட்டும், டெஸ்ட் பேஜாக இருக்கட்டும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினாக இருக்கட்டும், ஃபுல் மாடல் டெஸ்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் கொடுத்து ஆப்ஸுக்கு மட்டும் நுழைவு கட்டணம் செலுத்தி நீங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடியதுக்கு ஏதுவாக வழிமுறையானது ஆகஸ்ட் 20 வரைக்கும் நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். ஏன்னா இந்த டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நம்ம 82 மதிப்பெண் எடுத்தாலே போதும். அதற்கு தகுந்தாற் போல தான் அவங்களுடைய சிலபஸ், அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும். வேறு எதையும் நம்ம புதியதாக பார்க்க வேண்டாம். அதை ஃபாலோ பண்ணி தான் கடந்த முறை கிட்டத்தட்ட 150 ஆசிரியர்களுக்கான வெற்றியை உருவாக்கி கொடுத்த அந்த ஸ்ட்ராட்டஜி தான் இப்போ நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு ஃபாலோ பண்ணுறோம். அப்போ அந்த சிலபஸ் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதற்கான சாம்பிள் டெஸ்ட் எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது டிஆர்பி வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு ரெக்யர்மெண்ட்டுக்குள்ளே போனோம்னா சிலபஸ்ன்னு வருது. ஸோ அந்த சிலபஸை நீங்கள் கிளிக் பண்ணுற பட்சத்தில் ஒவ்வொன்றுக்குமே, சரிங்களா, அதாவது CMRF test, chief minister research fellowship eligibility டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி தமிழ் லாங்குவேஜ் டெஸ்ட்டு, அந்த ஸ்கூல் எஜுகேஷனுக்கு, அதாவது PG, UG, so second grade, block educational officer, SCERT லெக்சர்ஸுக்கு, so இந்த மாதிரியான டீட்டெயில். அதே மாதிரி ஹையர் எஜுகேஷன் ஒவ்வொன்றுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அப்படியே நீங்கள் கீழே வந்தீங்கன்னா ஆறாவதாக இருக்கக்கூடிய பகுதியானது உங்களுக்கு Tamil Nadu teacher eligibility test TNTET 2022 and 2025. So 2022 என்ன சிலபஸோ அதுதான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன செஞ்சுருக்காங்க, சிலபஸ் பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டுக்குமே கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்பு வந்து 2019 சிலபஸ் ஆனது மாற்றிருந்தாங்க. 2017 சிலபஸ்ன்னு சொல்லி 3 சிலபஸ் இது வரைக்கும் உங்களுக்கு கொடுத்து இப்போ நம்ம பயன்படுத்தக்கூடியது மூன்றாவதாக மாற்றியமைக்கப்பட்ட சிலபஸ். அதே மாதிரி பாருங்க, டியில் கொடுத்துருக்காங்க பாருங்க, sample question Tamil Nadu teacher eligibility test TNTET 2025 sample question paper 1 paper 2. So ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சாம்பிள் கொஸ்டின் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த சாம்பிள் கொஸ்டினை நீங்கள் இப்போ பேப்பர் 2க்கு நம்ம கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணும் பொழுது மேக்ஸ் அண்ட் சயின்ஸ், அதே மாதிரி சோசியல் சயின்ஸ் பேப்பர் 2க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் சோசியல் சயின்ஸை நம்ம கிளிக் பண்ணோம்னா உங்களுக்கு ப்ரீவியஸ் இயரில் நடந்த அந்த கொஸ்டின்ஸு, அதாவது பிப்ரவரி 15 2023 மார்னிங் செக்ஷனாக 9 மணி முதல் 12 மணி வரை நடைபெற்ற சோசியல் சயின்ஸுக்கான கொஸ்டினை உங்களுக்கு இங்கே என்ன செஞ்சுருக்காங்க, சாம்பிளாக கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் ப்ரீவியஸ் இயரை தான் நம்ம ஃபாலோ பண்ணணுங்கிறதா இதனுடைய தகவல். ஸோ இந்த சாம்பிளாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி சிலபஸ் தேவைங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, அந்த நியூ சிலபஸை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அந்த சிலபஸை பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் கொஷின் பேங்க் கொடுத்து டெஸ்ட் பேஜ் நம்ம ஆரம்பிக்கிறோம். சுபிக்குழு ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ 2025 நடைபெறக்கூடிய TNTET எக்ஸாமில் 82 மதிப்பெண் பெறுவதற்கான ஸ்ட்ராட்டஜி நம்ம உருவாக்கி கொடுக்குறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் சுபிக்குழுவோடு இணைந்து வெற்றியை உரித்தாக்கிக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.